السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. وقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلم تقتلوهم ولكن الله قتلهم وما رميت إذ رميت ولكن الله رمى. صدق الله العليم. وقال النبي صلى الله عليه وسلم: لا تتمنوا لقاء العدو واسألوا الله العافية، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني، ربي زدني علما. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. எனது உயிரின் மேலான ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் அடிச்சுவற்றை சற்றும் அடிபரலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் மார்க்கம் அமைதியை விரும்பக்கூடிய மார்க்கம். இஸ்லாம் என்ற வார்த்தையின் பொருள் அமைதி, அமைதியை தரும், தருதல் என்ற பொருளை கொண்டது. ஒரு முஸ்லீம் பிறருக்கு நிம்மதியையும் அமைதியும் வழங்க வேண்டும். ஒரு முஸ்லீம் பிறருக்கு தொந்தரவு செய்யக்கூடாது.
சொல்லப்போனால் சமுதாய ஒற்றுமைக்கும் சமுதாயம் குடும்பம் நிம்மதியாக வாழ்வதற்கும் இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய ஒரு சூத்திரம் என்னவென்றால், நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும், இன்முகத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், ஒற்றுமையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களிலே நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் அதிகமாக நிம்மதியை கேளுங்கள், ஆஃபியத்தை கேளுங்கள். ஆஃபியத் என்று சொன்னால் எல்லா ரீதியான பாதுகாப்பும் நிம்மதியும் ஒரு மனிதனுக்கு கிடைப்பது. அப்படிப்பட்ட நீங்கள் ஆஃபியத்தை கேளுங்கள் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதனால்தான் நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் எப்படி பரவி அதிகமான மக்களிடத்திலே சென்றது என்று சொன்னால், இஸ்லாமியர்களுடைய நட்பண்புகளின் மூலமாகத்தான் பரவி இருக்கிறது. இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் இஸ்லாத்தினுள் இருக்கக்கூடிய முஸ்லிமுடைய பண்புகளை பார்த்து சாறை சாறையாக வந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படி ஒரு அமைதியான நிம்மதி தரத்தக்க சகோதரத்துவத்தோடு வாழக்கூடிய ஒரு மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களிலே பல படைகள் யுத்தத்திற்கு சென்ற போதும் கூட யுத்தம் நடக்காமல், யுத்தம் நடப்பதற்கு சாத்தியம் இல்லாத சூழ்நிலையிலெல்லாம் திரும்பி வந்திருக்கிறார்கள். வேண்டுமென்றே யுத்தத்திற்கு செல்வது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலே நடந்ததே கிடையாது. படையெடுத்து சென்ற நேரத்தில் கூட அங்குள்ள சூழ்நிலைகளை கவனித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்தை நிறுத்தியிருக்கிறார்கள். ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், யுத்தம் எல்லாவற்றிற்கும் தீர்வாகாது. அமைதியும் ஒற்றுமையும் சகோதரத்துவமும் சரியான வழிகாட்டுதலும் நீதியை பேணுவதும் தான் சரியான தீர்வாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த வார ஜும்மாவிலே யுத்தம் தீர்வல்ல என்ற தலைப்பின் கீழ் சில விஷயங்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய படைகளை சஹாபாக்களுடைய தலைமைகளிலே அனுப்பியிருக்கிறார்கள். சில படைகளுக்கு அவர்கள் தலைமை தாங்கி சென்றிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான யுத்தங்கள் நடைபெறவில்லை. பிரபல்யமான யுத்தங்கள் பத்ருடைய யுத்தம், உஹதுடைய யுத்தம் நடைபெற்றிருக்கிறது. நிறைய படைகள் அனுப்பி அங்கு உள்ளவர்கள் சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு திரும்பி இருக்கிறார்கள். அப்படி ஒரு யுத்தம் தான் பனு முரைசி என்று சொல்லக்கூடிய ஒரு யுத்தம். இந்த யுத்தத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்கள் தம் மீது படையெடுத்து போருக்காக வருகின்றார்கள் என்ற செய்தியை தெரிந்த அந்த ஊர் மக்கள் காலி செய்து விடுகிறார்கள். ஊரையே காலி செய்து விடுகிறார்கள்.
சண்டைக்கான வாய்ப்பே இல்லாமல் போய்விடுகிறது. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? நாம் இவ்வளவு மெனக்கெட்டு போர் புரிவதற்காக வந்திருக்கிறோம், இவர்கள் ஊரை காலி செய்துவிட்டு போய்விட்டார்களே, சண்டைக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டதே, போருக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டதே என்று கொஞ்சம் யோசிக்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு வாசகத்தை, வார்த்தையை இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். லா தத்தமன்ன லிகால் அதுவ, நீங்க போர்க்களத்தில் எதிரிகளை சந்திக்கிறதை நீங்க விரும்பாதீங்க, போரை கைவிடுவதுதான் சிறந்தது, போர் இல்லாமல் போவதுதான் சிறந்தது, நீங்கள் போர் புரிவதற்கு அதிகம் ஆசைப்பட வேண்டாம். லா தத்தமன்னவு லிகால் அதுவ வஸ்ஸலுல்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஆஃபியத்தை கேளுங்கள். ஆஃபியத்து மிக முக்கியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போர் நடக்கவில்லை என்ற வருத்தத்தோடு இருந்த சஹாபாக்களை பார்த்து இப்படி வார்த்தையை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். நீங்கள் போர் புரிவதை விரும்பாதீங்க அதிகமா, அல்லாஹ்விடத்தில் மன அமைதியை கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் நிம்மதியை கேளுங்கள். ஆஃபியத் என்ற ஒற்றை வார்த்தை அதனுடைய பொருள் விரிந்தது. ஒரு மனிதனுடைய பொருளாதாரம், உயிர், உடைமை, குடும்ப ரீதியான பாதுகாப்பு என்பது மிக முக்கியம். இந்த ஆஃபியத் என்ற வார்த்தை அத்தனை மடங்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் போர் புரிவதை விரும்பாதீர்கள், நீங்கள் நிம்மதியை கேளுங்கள், ஆஃபியத்தை கேளுங்கள் என்று சொல்லித் தருகிறார்கள். இந்த உலகத்திலும் மறுமையிலும் நாம் ஆஃபியத்தை கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை நாம் பார்க்கும் பொழுது இப்படி ஒரு துவா இருக்கிறது. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உன்னுடைய மன்னிப்பையும் ஆஃபியத்தையும் எங்களுக்கு கொடு. மிக மிக முக்கியமான இந்த துவா. நீ குடும்பங்கள நிம்மதி இல்லை, பொருளாதாரம் நிறைய இருக்கிறது, மன நிம்மதி இல்லை, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கிறது, நோய் நொடியினால் சிரமப்படுகிறோம், எல்லா விதமான சலுகைகளும் இருக்கிறது, எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது, இருந்தாலும் கூட மன அமைதி மன நிம்மதி இல்லை. மனைவி மக்கள் இருக்கிறார்கள், மன அமைதி கிடையாது. பதவி இருக்கிறது, மன அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, மன உளைச்சல். இந்த துவாவை நம்ம எல்லாரும் ஓதிக்கொள்வது மிக முக்கியம். அல்லாஹும்ம இன்னா அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் எனக்கு ஆஃபியத்தை கொடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்கள் ஆஃபியத்தை பற்றி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எதிரிகளை சந்திக்கிற பொழுது அவர்கள் கூச்சலிட்டாலும் கூட நீங்கள் கூச்சலிடக்கூடாது. எந்த ஒரு தலைமையும் சொல்லிக் கொடுக்காத செய்தி இது. எதிரிகள் அவர்கள் கூச்சலிட்டாலும் கூட நீங்கள் கூச்சலிடாதீர்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேளுங்கள்.
எதற்காக பொறுமை காக்க வேண்டும்? எதற்காக பொறுமை காக்க வேண்டும்? சண்டையின் முடிவு எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஒரு சண்டை நடக்குது, அதனுடைய முடிவு வெற்றி தோல்வி எப்படி நடக்கும், என்ன நடக்கும் என்பது தெரியாது. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீரத்தின் விளைநிலம். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், யாரையும் சண்டைக்கு வா என்று அழைக்காதீர்கள். சண்டைக்கு வாங்கன்னு யாரையும் அழைக்கக்கூடாது. ஒரு கால் சண்டைக்கு யாராவது அழைத்தால் அதன் காரணமாக வேறு வழி இல்லாமல் வெளியேறினால் சண்டைக்காக வேண்டி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், உங்கள் பக்கம் நியாயம் இருக்குமேயானால், அவன் வரம்பு மீறி இருப்பானேயானால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். யாரையும் என்ன செய்யக்கூடாது, சண்டைக்கு வாங்கன்னு கூப்பிடக்கூடாது. சண்டைக்கு வாங்கன்னு எப்ப கூப்பிடுவான்? ஒரு சாதாரண நம்மளை விட எல்லா வகையிலும் வலு குறைந்த சக்தி குறைந்த மனிதத்தில் வா என்று சொல்லுவோம். நம்மளோட அதிகமான பலமுள்ள நபர்கிட்ட போய் நம்ம என்ன செய்ய மாட்டோம், சண்டைக்கு வாங்கன்னு கூப்பிடுறது இல்லை. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், யாரையும் நீங்க சண்டைக்கு கூப்பிடாதீங்க. ஒரு கால் சண்டை ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு நீங்கள் வெளியே புறப்பட்டால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். இப்ப இஸ்லாமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் அமைதியை விரும்ப வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும். சண்டையின் முடிவு எப்படி வேண்டுமானால் வரலாம். போராக இருக்கட்டும், இரு நாடுகளுக்கு மத்தியில் போர் ஏற்படுகிறது, அதனுடைய முடிவு யாருக்கும் வெற்றி நடக்கலாம், யாருக்கும் தோல்வி நடக்கலாம். அதனால் உடைய பாதிப்புகள் ஏராளம். ஐரோப்பாவில் ஏற்பட்ட சின்ன சின்ன அந்த யுத்தங்கள் தான் முதல் உலகப் போராகவே மாறியது. சும்மா சின்ன சின்ன யுத்தங்கள். இப்பொழுது நாம் பார்க்கிறோம், ஆங்காங்கே நாடுகள் என்ன செய்கிறது, இரு நாடுகளுக்கு மத்தியிலே மோதல் போக்கு ஏற்படுகிறது. இது போன்றுதான் ஐரோப்பாவில் சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட்டது. அதன் காரணமாக முதலாவது உலகப் போர் ஏற்பட்டது. முதலாவது உலகப் போர் தான் இரண்டாம் உலகப் போர் ஏற்படுவதற்கு காரணம். அப்போ ஒரு போர் தீர்வு கிடைக்கல, முதலாவது உலகப் போரோட தீர்வு கிடைக்கல. முதலாவது உலகப் போர் ஏற்பட்டதின் காரணமாகத்தான் இரண்டாம் உலகப் போர் ஏற்படுகிறது. இரண்டாம் உலகப் போர், அந்த போரிலே அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டது. அதனால் பாதிப்புகள் ஏராளமாக ஆனது. எத்தனையோ மக்கள் இறந்து போனார்கள். அந்த பாதிப்பினுடைய விளைவுதான் இன்றும் மூன்றாம் உலகப் போர் வராமல் இருப்பதற்கு காரணம். ஏன் மூன்றாவது உலகப் போர் வரல? இரண்டாம் உலகப் போரில் ஏற்பட்ட அந்த பின்னடைவு, பாதிப்பு, மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை மக்கள் உணர்ந்துட்டாங்க.
ஆட்சியாளர் உணர்ந்திருக்கிறார்கள். முதல் உலகப் போரில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படல. இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட அந்த அணு ஆயுதங்கள், அதனால் ஏற்பட்ட சீரழிவுகள் மூன்றாம் உலகப் போரை தடுத்து வைத்திருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், போர்வெறி கொண்டு உலகத்தையே ஆட்டி படைத்த ஹிட்லர் சாதாரண ரஷ்யாவுடைய பனிப்புயலை எதிர்கொள்ள முடியாமல் தோல்வியை தழுவினான். கடைசியாக தற்கொலை செய்து கொண்டான். இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்து வெற்றி பெற்றது. அதற்கு காரணமாக இருந்த சர்ச்சில் அடுத்த தேர்தலிலே தோத்து போனான். இங்கு எதுவும் நிரந்தரமானதல்ல. எதை வைத்தும் எதையும் சாதிக்க முடியாது. பத்ருடைய யுத்தம் தான் உஹது யுத்தத்திற்கு வழிவகுக்கிறது. பத்ருடைய யுத்தத்தில் ஏற்பட்ட தோல்வியை காபீரனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது தாக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். உஹதுடைய யுத்தம், பத்ருடைய யுத்தம் தான் அதற்கு காரணமாக அமைந்தது. ஹுதைபியா உடன்படிக்கை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு மைல்கல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கிட்டத்தட்ட 1400 சஹாபா பெருமக்களும் மக்காவிற்கு உம்ரா செய்வதற்காக புறப்பட்டு செல்கிறார்கள். இடையிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டு ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது, ஹுதைபியா உடன்படிக்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியை விரும்பி, சண்டை போடாமல் அமைதியை விரும்பி அந்த உடன்படிக்கையை ஏற்று திரும்பி வந்து விடுகிறார்கள். அந்த ஹுதைபியா உடன்படிக்கையை பற்றி குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, நாம் அவர்களுக்கு தெளிவான வெற்றியை கொடுத்தோம். ஹுதைபியா உடன்படிக்கை என்பது பாதி வழியிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் நீங்கள் இந்த வருடம் உம்ரா செய்வதற்கு வரக்கூடாது, அடுத்த வருடம் தான் நீங்கள் வர வேண்டும் என்ற ஒப்பந்தம் எழுதி திருப்பி அனுப்பப்பட்ட ஒரு விஷயம். அந்த விஷயத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதுதான் தெளிவான வெற்றி என்று சொல்கின்றான். அமைதியை விரும்பும் பொழுது நிச்சயமாக அதுக்குரிய வழியும் தீர்வும் நிச்சயமாக கிடைக்கும். ஈமானுக்கு அடுத்து மிக முக்கியமான காரியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் அல் ஆஃபியா. நீங்க நிம்மதியை கேளுங்க அல்லாஹ்விடத்துல. முதல் உரை, முதல் ஹுத்பா மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ஹுத்பா ஓதுகிறார்கள். அந்த உரையிலே சொல்லுகிறார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை நீங்கள் கேளுங்கள். எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. எதிரிகளால் பலவிதமான சூழ்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டு தன்னுடைய சொந்த ஊரான மக்காவை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு முதல் உரையிலே மக்காவாசிகளை பற்றி பேசவில்லை. நீங்கள் மக்காவாசிகளை பலி வாங்க தயாராகுங்கள் என்று சொல்லவில்லை.
யுத்தத்திற்கு தயாராகுங்கள் என்று சொல்லவில்லை. சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் அமைதியாக இருங்கள், ஒற்றுமையாக இருங்கள், அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேளுங்கள். வரலாற்றிலே பதிவு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், நான் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு எதையாவது எனக்கு சொல்லித்தாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் ஆஃபியத்தை கேளுங்கள், சலில் ஆஃபியா. கொஞ்ச நாள் கழிச்சு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க போய் கேட்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, யார சொல்ல அதே கேள்வி, யா அல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நான் கேட்பதற்கு ஏதாவது சொல்லித்தாங்க, என்ன கேட்கணும் அல்லாஹ்விடத்துல? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் சொல்லுவார்கள், சலில்லாஹ் ஆஃபியா, நீங்கள் ஆஃபியத்தை கேளுங்க, நிம்மதியை கேளுங்க, பாதுகாப்பை கேளுங்க. இன்னைக்கு உலக முஸ்லிமுக்கு தேவையான விஷயம் இந்த ஆஃபியத்து தான். நம்ம குடும்பத்துக்கு தேவையான இந்த ஆஃபியத், சமுதாயத்துக்கு தேவையான இந்த ஆஃபியத். இன்னைக்கு உலக முஸ்லிம்களை பாதுகாக்க விட வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இந்த நிம்மதி, ஆஃபியத். நிம்மதியை கேட்பதுதான் அல்லாஹ்விற்கு பிரியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லுவார்கள், அல்லாஹ்விற்கு மிக விருப்பமானது ஈமானுக்கு அடுத்தபடியாக மிக விருப்பமான என்ன தெரியுமா? ஆஃபியத்தை கேட்கிறது தான். அது நாம் என்ன செய்யணும்? நம்ம எப்பெல்லாம் துவா கேட்கிறோமோ, யாரெல்லாம் எனக்கு ஆஃபியத்தை கொடுன்னு கேட்கணும், எனக்கு பாதுகாப்பை கொடு, நிம்மதியை கொடு. பாங்குக்கும் இக்காமத்துக்கும் மத்தியிலே துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மிக முக்கியமான நேரம் பாங்கு, இக்காமத்து. பாங்கு சொன்னதுக்கு பிறகு இக்காமத்துக்காக எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவது என்பது மிக முக்கியமான தருணம். அந்த நேரத்தை துவா செஞ்சா துவா கபூல் ஆகும். அந்த நேரம் என்று சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்தில் நாங்கள் என்ன கேட்பது, அந்த நேரத்தில் நாங்கள் என்ன கேட்க வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சலுல்லாஹ் ஆஃபியா, நீங்கள் ஆஃபியத்தை என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த ஆஃபியத் என்ற விஷயம் இருக்கிறது இன்னைக்கு மக்களிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. அந்த நிம்மதி, அந்த பாதுகாப்பு, முஸ்லிம்கள் உடைமைகள் பாதுகாப்பாக என்று இல்லை. முஸ்லிம்களுடைய உயிருக்கு இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நம்மை சுற்றி இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யார் காலையில் ஃபஜ்ர் தொழுது விட்டாலோ, இமாம் ஜமாத்தோடு ஃபஜ்ர் தொழுது விட்டாலோ, அல்லாஹ்வுடைய பாதுகாப்புடைய வட்டத்துக்குள் அவர் வந்து விடுகிறார். சமுதாயம் பின்தங்கி போனதற்கும் பாதுகாப்பு இல்லாமல் போனதற்கும் இந்த ஹதீஸை நாம் நினைவு கூற வேண்டும். யாரெல்லாம் ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழுகிறார்களோ அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வட்டத்துக்குள் அவர் வந்து விடுகிறார். நீங்க பாதுகாப்பு இல்லை நம்ம யோசனை செய்து கொண்டிருக்கிறோம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்தை அவர்கள் விரும்பியது கிடையாது. பத்ருடைய யுத்தம் யதார்த்தமாக நடந்தது. ஒவ்வொரு யுத்தமும் எதிரிகள் அவர்கள் வரக்கூடிய அந்த போராட்ட குணத்தோடு வரக்கூடியவர்களை முடிந்த அளவுக்கு சமாதானப்படுத்தியிருக்கிறார்கள். முடியாத போன நேரத்திலே அவர்கள் தாக்க வரும் பொழுது போராக மாறி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வரலாறுல சபா நாட்டு அரசி பல்கீஸ் அம்மையார் சொன்ன ஒரு வார்த்தை மிக முக்கியம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுவாங்க. ஹுதுஹுது பறவை, ஹுதுஹுது பறவை இடத்துல சுலைமான் நபி என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு கடிதத்தை லெட்டரை கொடுத்து அனுப்புவாங்க. இதை கொண்டு போய் பல்கீஸ் அவங்க இடத்துல போட்டுரு. சுருக்கமான விஷயத்தை நான் சொல்றேன், நீண்ட சம்பவம். ஹுதுஹுது பறவை பல்கீஸ் ராணிகிட்ட போய் போடும் ஒரு கடிதத்தை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எழுதிய கடிதத்தை கொண்டு போய் போடும். பல்கீஸ் அம்மையார் என்ன செய்வாங்க, அந்த கடிதத்தை எடுத்து பார்ப்பாங்க. அதில் எழுதப்பட்டிருக்கும், இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது சுலைமான் இடத்துலேருந்து வந்திருக்கிறது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று எழுதியிருக்கும். உள்ளக்குள்ள விஷயத்தை படிப்பதற்காக அமைச்சரவை கூப்பிடுவாங்க, அமைச்சரவை கூட்டுவாங்க பல்கீஸ் அம்மையார். எல்லா அமைச்சர்களையும் வைத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய கடிதத்தை பிரித்து படிப்பாங்க, அமைச்சர்கிட்ட படிச்சு காட்டுவாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னா, நீங்க எல்லாரும் முஸ்லீமாகி பணிந்தவர்களாக வந்துவிட வேண்டும் என்னிடத்துல என்ற ஒரு செய்தி அதுல இருக்கும். குர்ஆன்ல வரக்கூடிய விஷயம். உடனே ஆலோசனை கேட்கிறார்கள் பல்கீஸ் அம்மையார் தன்னுடைய மந்திரிகளிடத்துல, அமைச்சர்களிடத்துல, இப்படி ஒரு லெட்டர் வந்திருக்குது, நம்ம என்ன செய்யலாம்? காலையா ஐயுகல் காலத்தையா ஐயுகல் மலவு அஃப்தூனி ஃபி அம்ரி, இந்த விஷயத்துல எனக்கு ஆலோசனை கொடுங்க, என்ன செய்யலாம்? சுலைமான் இப்படி எழுதி அனுப்பியிருக்கிறார், நம்ம என்ன செய்யறது அடுத்த கட்ட நடவடிக்கை? உடனே மந்திரிகள்லாம் அமைச்சர்கள்லாம் சொன்னாங்க, காலு நஹ்னு உலு குவத்தி வ உலு பாசின். பல்கீஸ் ராணிட்ட சொன்னாங்க அம்மையார்கிட்ட, நம்மெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறோம், ரொம்ப பலமிக்கவர்கள், ஆகையினால் என்னன்னு பார்த்துடலாம், நம்ம ஏன் சுலைமான் நபிக்கு பணிந்து போகணும், என்னன்னு பார்த்துடலாம், நம்மகிட்ட இராணுவ படையெல்லாம் இருக்குது, நம்மகிட்ட நிறைய சக்திகள்லாம் இருக்குது, என்னன்னு பார்த்துடலாங்கிற தோணியில சொன்னாங்க. இப்போ அதை கேட்டுட்டு பல்கீஸ் ராணி சொன்ன வார்த்தையை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். காலத் இன்னல் முலூக இதா தஹலு கரியத்தன் அஃப்சதுஹா. ஒரு அரசர்கள், மன்னர்கள், ஆட்சியாளர்கள் ஒரு நகரத்துக்குள்ளே நுழைந்து விடுவார்கள் ஆனால் அஃப்சதுஹா, அந்த நகரத்தையே வீணாக்கி விடுவார்கள். அதில் உள்ள கண்ணியமான நபர்களை எல்லாம் இழிவானவர்களாக ஆக்கி விடுவார்கள். ஆகையினால சண்டைக்கு போக வேண்டாம்னு சொன்னாங்க.
சண்டை போர் அப்படின்னு வந்துட்டா என்ன நடந்து போயிடும்? நகரத்துக்குள்ள நுழைவாங்க. அப்போ உள்ள போர் முறை நகரங்களை வீணாக்கிடுவாங்க, உடைச்சி தள்ளிடுவாங்க. அப்பாவி மக்கள் என்ன செய்ய கொல்லப்பட்டு போயிடலாம். அது மட்டுமல்லாமல் யாரெல்லாம் ஊர்ல கண்ணியமா இருப்பாங்க, போர்னு வந்துட்டா அவங்களுடைய கண்ணியத்தை அவங்க இழந்து போயிடுவாங்க. பெரிய செல்வந்தரா இருப்பாரு, பெரிய பதவிக்கு சொந்தக்காரராக இருப்பாரு. இன்னொரு நாட்டுடைய அரசர் அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து விட்டால், அவர்கள் எல்லாம் பிடிக்கப்பட்டு போனால், பிணை கைதியாக ஆக்கப்பட்டால் செல்வந்தர் என்ற பாகுபாடு இருக்காது, கைதிகள் என்ற ஒரு பெயர் தான் கிடைக்கும். இப்படியாக நல்ல கண்ணியமானவர்கள் கூட எப்படி ஆகிவிடுவார்கள், இழிவானவர்களாக போய்விடுவார்கள். ஆகையினால போர் வேண்டாம், சண்டை வேண்டாம் என்று பல்கீஸ் அவர்கள் என்ன செய்வார்கள், தன்னுடைய அமைச்சரவையில சொல்லி காட்டுவார்கள். குர்ஆனிலே சொல்லக்கூடிய இந்த விஷயம் உண்மையிலே இதுதான் இந்த உலகத்திற்கு தேவையான மிக முக்கியமான சூத்திரம். இதுதான். காலத் இன்னல் முலூக்க இதா தஹலு அஃசதுஹா, ஒரு நாடு இன்னொரு நாட்டை போர் தொடுக்குமேயானால் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவார்கள், உயிர் சேதங்கள் நடக்கும், பொருள் சேதங்கள் நடக்கும், பட்டினி பசியாய் திரிவார்கள், குழந்தைகள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு உலகத்துல காசாவை நாம் யோசிக்கிறோம், தீர்வு எட்டப்பட்டிருக்கிறதா? யுத்தம் தீர்வு, யுத்தம் என்பது கடைசி வரைக்கும் தீர்வு எட்டப்படாது. இன்றளவும் போர் புரிந்து கொண்டே இருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் எத்தனையோ மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது, வருடத்தை தாண்டி விட்டது. காசாவுடைய போர் எத்தனை இழப்புகள், ஏதாவது தீர்வு கிடைத்திருக்கிறதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் என்பது தீர்வுக்குரிய அடையாளம் அல்ல, நாம் எடுக்கக்கூடிய அந்த யுக்தி மிக முக்கியம். தேவையான நேரத்திலே தம்மை தாக்கி அழித்து விடுவார்கள் என்ற ரீதியிலே தான் யுத்தத்திற்கு தயாரானார்களே தவிர, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலும் தானாக பிறரை அழிப்பதற்கு முன்னோக்கி படையை எடுத்து செல்வது கிடையாது. குர்ஆன் சொல்லித் தருகிறது, நீங்கள் சகோதரத்துவத்துடன் ஒற்றுமையோடு நடந்து கொள்ளுங்கள். இன்னொரு வசனம் இப்படி சொல்லும், யாராவது தீமை செய்தாலும் கூட நீங்கள் நன்மை செய்யுங்கள். இஸ்லாம் மாதிரியான சகோதரத்துவத்தையும் ஒற்றுமையும் வளர்க்கக்கூடிய ஒரு மார்க்கம் எதுவுமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட போதனைகளை கொண்டது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். இப்படியாக யுத்தம் என்பது தீர்வு கிடைக்காது என்ற யதார்த்தத்தை தான் இன்று இந்தியா பாகிஸ்தானுடைய தலைவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் ஏற்பட்ட ஒரு போர் நிறுத்தம் நமக்கு நிம்மதி அளிக்கிறது. உண்மையில் இந்தியா தனது சக்தியை வைத்து தாக்க நினைத்தால் பாகிஸ்தானால் என்ன தாக்குப்பிடிக்க முடியவே முடியாது. அதே போல பாகிஸ்தான் இந்தியாவை தாக்க நினைத்தாலும் கூட ஒரு சில சேதங்களை நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். இதையெல்லாம் தேவையற்றது என்ற ரீதியில இரு நாட்டு தலைவர்களும் நிம்மதி ஏற்படுத்தும் வகையிலே போர் நிறுத்தம் என்பது மிகவும் பாராட்டக்குரியது.
தீவிரவாதத்துக்கான எதிரான யுத்தத்தில், எதிரான சண்டையில் வெறுமனே யுத்தம் மட்டும் தீர்வாகாது. யார் குற்றவாளியோ அவரை சரியாக அடையாளம் கண்டு பொதுமக்களுக்கு மத்தியிலே தண்டனை கொடுப்பதுதான் அது சிறந்த தீர்வாக இருக்கும். ஹஸ்ரத் முஆவியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய காலத்தில் ரோம் நாட்டு அமைச்சர் முஆவியார் ரலியல்லாஹு தஆலா படை வீரருடைய கன்னத்திலே அறைந்து விட்டார். முஆவியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த அமைச்சரை ரோம்ல இருந்து நாடு கடத்தி சிரியாவுக்கு வர வைத்து அந்த அமைச்சரை கொண்டு வந்து சபையோர்களுக்கு மத்தியில அந்த வீரரையும் அழைத்து விசாரித்து பிறகு எது சரி என்று முடிவெடுத்து அந்த வீரரை அமைச்சரை மறுபடியும் அறைய செய்தார்கள். இப்படியாக ஒரு குற்றவாளி ஒரு நாட்டுக்கு சொந்தக்காரராகவோ ஒரு நாட்டிலே பதுங்கி இருப்பார்களே ஆனால் அவர்களை வெளிக்கொண்டு தண்டிப்பது என்பதுதான் இது போன்ற செயல்களுக்கு ஒரு தீர்வாக அமையும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முழுவதும் நாம் பார்க்கிறோம், சஹாபாக்களுடைய வாழ்க்கை முழுவதும் நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே உழைத்தவர்கள். நம்முடைய முன்னோருடைய வாழ்க்கையும் அப்படித்தான். அல்லாஹ்விடத்தில் அதிகமான ஒரு நிம்மதியை நான் கேட்க சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இன்னும் கியாமத்தினால் வரக்கூடிய நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்னவெல்லாம் நடக்க இருக்கிறதோ தெரியவில்லை. இன்னும் எத்தனை ஃபித்னாக்கள், எத்தனை சோதனைகள், எத்தனை சண்டை சச்சரவுகள் வர இருக்கிறதோ தெரியவில்லை. அதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்தில் நாம் தஞ்சம் புகுந்து விட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு செய்தி, யா அல்லாஹ் எங்களுக்கு ஆஃபியத்தை கொடு. இந்த துவாவை எல்லாரும் மனனம் செஞ்சு கேட்டுக்கிட்டே இருங்க. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யா அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் எங்களுக்கு ஆஃபியத்தை, நிம்மதியை கொடு. பூரா மனித சமுதாயத்திற்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனித சமுதாயத்திற்கும் அமைதியை கொடு. சில நேரங்களில் நாம் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்து கொள்கின்றான். சில நேரங்களில் நாம் கேட்கக்கூடிய துவாவுக்கும் கண்ணீருக்கும் அல்லாஹ்விடத்திலே மதிப்பு இருக்கிறது. நிம்மதி இல்லாமல் உலக முஸ்லிம்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நிம்மதி இல்லாமல் நம்முடைய குடும்பங்கள், நிம்மதி இல்லாமல் நம்முடைய சமுதாயங்கள் அலைந்து கொண்டிருக்கிறது. அந்த நிம்மதியை பெற வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே போர்க்குணம் இருக்கக்கூடாது. இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய அந்த ஆஃபியத்தை மன்னிக்கக்கூடிய, நிம்மதியை பெறக்கூடிய, சகோதரத்தை பேணக்கூடிய, ஒற்றுமையை பேணக்கூடிய தன்மை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மக்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரும் கபூல் செய்து கொள்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.